பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
நிர்மலா சீதாராமன் அம்மையாரை பொறுத்த வரைக்கும் வாக்காளர்களை பார்த்து வணக்கம் சொல்லி ஓட்டு கேட்கதே ஒரு பெரிய கேவலம் நினைப்பதால தான் அவங்க வந்து எலெக்ஷன்ல எங்கேயும் நிற்கிறது கிடையாது.
மனிதர்களிடம் தெய்வம் ஓட்டு கேட்பதா அப்படிங்கிற மாதிரி.
அது மாதிரி நினைப்பதால தான் அவங்க பண்றதில்ல. அப்புறம் அவங்க ராஜ்யசபா கொடுக்கக்கூடிய மாநிலங்களில் கூட போய் லோக்சபாவில் நிற்கணும் அப்படின்லாம் அவங்க முயற்சி எடுப்பதே இல்லை.
ம்.
அப்படி இருக்கக்கூடிய அம்மையார் எதற்காக மக்கள் சந்திப்பு, இந்த MSME ஆட்களை சந்திப்பு, இதுக்கெல்லாம் போகணும்?
மயிறு சந்தை.
போனதுக்கு பிறகு அவர்கள் கேள்வியை எதிர்கொள்ளணும், எதிர்கொண்டு வழக்கம் போல ரத்த கொதிப்பை ஏற்றிக்கணும், ஏற்றிக்கிட்டு கடுப்பாகணும்.
ம். ஆமா.
ஏன்னா அது என்னவா ஆயிருக்குன்னா, அன்னபூர்ணா ஓனரை நேற்றைக்கு அந்த அம்மையார் தங்கி இருக்கக்கூடிய இருப்பிடத்திற்கே வானதி சீனிவாசன் கூட்டிட்டு வந்து அவரை மன்னிப்பு கேட்க வச்சிருக்காங்க. மன்னிப்பு கேட்கும் போது எழுந்து நின்று மன்னிப்பு கேட்டுட்டு மறுபடியும் உட்காந்துக்கிறார்.
ம்.
நான் எந்த பார்ட்டியும் இல்லை அப்படிங்கிறத தெளிவா அவர் வந்து அந்த அம்மையாருக்கு உணர்த்த கடமைப்பட்டிருக்காரு.
ம்.
எங்க வயிறுல இருக்குது, மனசுல தயவு செய்து நான் எந்த பார்ட்டியும் நான் இந்திய.
இந்த காட்சிகளை வந்து கோயம்புத்தூர்ல இருக்காங்க இல்லையா, அதாவது கோயம்புத்தூர்ல இரண்டாவது தலைமுறை நான்காவது தலைமுறை ஐயா வந்து ஒரு செல்வாக்கோட மூன்றாவது தலைமுறை செல்வாக்கோட இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள் இருக்காங்கல்ல. ஏன்னா நம்ம ஓட்டு இந்த தடவை அண்ணாமலைக்கு தாங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பென்ஸுக்கார சர்வீஸ் விட்டுட்டு இருந்தாங்க இல்ல, அவங்க பார்க்கணும். அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டிலாம் கிடையாது, அவங்க எல்லா கம்யூனிட்டியிலும் இருந்தாங்க. உயர் சாதிகள் எல்லாவற்றிலும் இருந்தவர்கள் தான் அவர்கள் இருந்தாங்க. அவங்க இந்த காட்சியை பார்க்கணும். உங்களுக்கு எந்த இடத்துல வச்சிருக்காங்க, நீ என்னதான் முட்டு கொடுத்தாலும் நீ பெருமையாக வந்து சில விஷயங்கள் பண்ணுவாங்க இல்லையா. இப்போ ஒரு ரேமன்ஸ்ல போய் துணி ட்ரெஸ் எடுக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பெருமையா இருக்கிற மாதிரி இவங்களுக்கு வந்து பாஜக ஓட்டு போடுறது ஒரு பெருமைக்குரிய விஷயமா அவங்க நினைச்சிட்டு இருந்தாங்க. அதை வந்து ஓட்டு போட்டால் என்ன ஆகும், நீ ஓட்டே போட்டாலும் ஜெயிக்கவே வச்சாலும் எப்படி உங்களை டீல் பண்ணுவாங்கங்கிறத இது டெமோ காமிச்சு விட்டாங்க.
அதாவது தானாகவே அவர் ஒரு அறிக்கை விட்டிருக்கலாம், அல்லது ஒரு வீடியோ பதிவு மூலமா நான் அந்த நோக்கத்துல எதுவும் பண்ணல, அவங்கள அவமானப்படுத்துவது என்னுடைய நோக்கம் இல்லை, அவரே கூட ஒரு வீடியோ போட்டு விளக்கம் தெரிவிச்சிருக்கலாம். இது எவ்வளவோ ஸ்மூத்தா பண்ணியிருக்கலாம். அது எப்படி பார்த்தாலும் மன்னிப்பாக தான் பார்க்கப்படுங்கிறது ரெண்டாவதா இருந்தாலும் அம்மையாருடைய
ம். இல்ல மறைந்திருந்து எடுத்தாங்க இல்ல, அதுதான் ரொம்ப முக்கியம்.
அரகன்ஸ் என்னன்னா, எங்களை எதிர்த்து பேசினால் இந்த நிலைமைக்கு நீங்கள் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் உங்களை காலில் விழ வைக்க எங்களால் முடியும், இதை தான் உங்களுக்கு நாங்கள் பண்ணுவோம்.
ம்.
அப்போ கௌபாய் காலத்துலலாம் சுட்டு தூக்குல போட்டு அல்லது சுட்டு வீதியில தொங்க விடுவாங்க.
தொங்க விடுவாங்க. அதான்
அதாவது தலையை வெட்டி ஊர் மந்தையில வெயி, நம்மளை எதிர்க்கிறவனுடைய நிலைமை என்ன ஆகுதுன்னு தெரியட்டுன்னு நம்பியார் காலத்துல சினிமா வசனம் வரும்ல.
இல்ல, இந்த புயலில் ஒரு தோணியில ஒரு காட்சி வரும். இந்தோனேசியாவில் வந்து ஜப்பான் ராணுவம் இறங்குவாங்க. இறங்குனோடனே வந்து செய்யற முத வேலை 4 பேர்த்த பிடிச்சி தலையை வெட்டி ஒரு வாழை இலையை விரிச்சு வச்சு தலையை ஊர் நடுவில் வச்சிருவாங்க. திருடர்கள், தேச துரோகிகள், எங்களுக்கு எதிரானவர்களுக்குலாம் இதுதான் தண்டனை. அவன் எவன் என்னன்னே தெரியாது. அது மாதிரியான ஒரு காட்சிப்படுத்துறது தான் இன்னைக்கு நம்ம வந்து பார்க்குறோம்.
ஆக மொத்தத்துல அவர் மன்னிப்பு கேட்டு விட்டார்.
ம்
பாஜகவுடைய IT wing தான் வந்து அதை மறப்போம் மன்னிப்போம்.
ம்
அவர் காலில் விழுந்துட்டாரு. இதுக்கு மேல அவருடைய தொழிலை நசுக்குவதோ அவரை கவனிச்சுக்குவோம், மேற்கொண்டு எதுவும் பண்ண வேணாம் பாய்ஸ் ஜி, எல்லாரும் அமைதியா இருந்துக்குங்க அப்படிங்கிற மாதிரி அவர்களுக்கு சிக்னல் கொடுத்து நேற்றைக்கு இதை ட்ரெண்ட் ஆக்குறாங்க.
ம் ம் ம்
இதுல கூத்து என்னன்னா, இப்போ அண்ணாமலை அந்த ஆசாமியிடம், அன்னபூர்ணா ஓனரிடம் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னா இது அவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய உள்ளரசியல்.
ம் ம் ம்
இப்போ ஹூஸ் the பாஸ்னு தமிழ்நாடு அளவில் பாஜகவுடைய தலைமை யாரிடம் இருக்கிறது, தொண்டர்கள் செல்வாக்கு யாரிடம் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு சண்டை ஒன்று நடந்துட்டு இருக்கு.
ம்
போட்டதே அண்ணாமலையுடைய அல்லக்கையான செல்வகுமார் தான்.
செல்வகுமார் தான்.
இப்ப அண்ணாமலை வந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கிறாருன்னா, அன்னபூர்ணா ஓனர்கிட்ட மன்னிப்பு கேட்கிறாருன்னா, இந்த மன்னிப்பு கேட்க வைக்கும் நாடகத்தை, பாசிச நாடகத்தை நடத்தியது வானதி சீனிவாசன்.
ம்
வானதி சீனிவாசனுடைய இந்த பெரிய பிசகால தமிழ்நாட்டுல ஆல்ரெடி அவுந்து தொங்கிட்டு இருக்கக்கூடிய இமேஜ் வந்து பாஜகவுக்கு இன்னும் மோசமான இடத்துக்கு போயிருச்சு.
ஆமா.
ஆனா நான் லண்டனில் இருந்தாலும், நான் உயர் படிப்பு படித்து கொண்டிருந்தாலும், இத்தனையும் தாண்டி நான் வந்து தனிப்பட்ட முறையில அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு இதை வந்து சால்வாக்கி விடுறேன் அப்படிங்கிற ஒரு நாடகத்தை அண்ணாமலை நடத்தி கொண்டிருக்கிறார். நிர்மலா சீதாராமனுக்கு ஈகோ வந்து இதுல திருப்திகரமா இருந்திருக்கும். நீங்க என்ன வேணாலும் திட்டுங்க, இதுதான் 2000 ஆண்டு கால பார்ப்பன குணம் அப்படின்னு சொல்லுங்க, என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க.
ம் ஏங்க அவங்க தான் சொல்லுவாங்க, நீ ஊறுகாய் மாமின்னு கூட கூப்பிடுறா.
அது அந்த அம்மாவே அட்மிட் பண்றாங்க. நீ என்ன சொல்லுவ, ஊறுகா மாமி பதறிடுச்சுன்னு சொல்லுவீங்களா? சொல்லிட்டு போங்க, நான் பயப்பட மாட்டேன். ஏன்னா இது இந்த ட்ரிப் இருக்குல்ல, நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சருடைய தமிழ்நாடு ட்ரிப்பு முழுக்க முழுக்க ஒவ்வொரு இடங்களும்.
ம் ம்
நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல சூலூர்ல ஒரு பகுதியில ஒருத்தர் செமிகண்டக்டரை பற்றி ஒரு இளைஞர் வந்து புகார் தெரிவிக்கும், அதை பேசுவதற்கு டிபேட் செய்வதற்கான இடம் இது இல்லை அப்படின்னு திரும்பி வேகமா போறாங்க.
ம்
அப்பதான் அந்த அம்மா கொண்டு புரிஞ்சிருக்கு, இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிறது எல்லாமே ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்குன்னு.
ம்
அப்புறம் நின்று அந்த ரெக்கார்ட் செய்யக்கூடிய நிருபர்களை மிரட்டுறாங்க.
ஆமா
அவர் கூட வந்த ஆட்கள் அவர்கள்லாம் வந்து அந்த இதை புடுங்கலான்னு பாக்குறாங்க.
ஆமா.
இல்ல, நீங்க மனு கொடுத்தீங்களா? அது கையில
நீங்க பப்ளிக்கை சந்திக்க போனீங்கனாலே இதுதாங்க நடக்கும். உங்களுக்கு வந்து அவர்களோடு உரையாடுவதற்கோ, எல்லாரும் வந்து மாதம் மும்மாறி பொழிந்து கொண்டிருக்கிறது தங்கள் ஆட்சியில்னா வந்து சொல்ல போறாங்க.
ம்
ஏங்க இதெல்லாம் modi யே எதிர்பார்க்க முடியாத ஒன்றுங்க.
இல்லைங்க, ஒரு முடக்கு சாலையில போய் நிக்குது அந்த அம்மா. அங்க ஒரு திடீர்னு ஒரு பையன் வந்து செமிகண்டக்டரை பத்தி பேசுறான்னா இப்படி ஒரு சூழல் இந்தியாவில் ஏதாவது ஒரு மாநிலத்திலேயாவது நடக்குமா? சாதாரண ஒரு ஒரு உடை உடுத்திருக்கக்கூடிய ஒரு எளிய பையன் வந்து செமிகண்டக்டர் ஆலைகளை பற்றி பேசுகிறாங்க கூடிய ஒரு இடம் வந்து தமிழ்நாட்டில் மட்டும்தான் சாத்தியம். திடீர்னு போய் நிப்பாட்டின ஒரு இடத்துல இருந்து ஒரு கேட்குறான்னா அதை செட்டப் பண்ணதா அதுவா நடக்குது. ஏன்னா எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சிருக்குது. இங்க
அது நடக்குதுங்கிறத அவங்களுக்கு பிடிக்கலைன்னா அவங்க என்ன செய்யக்கூடாதுன்னா இது நடக்கக்கூடிய இடங்களுக்கு போகாம இருந்துக்கணும்.
போகக்கூடாது வழக்கமா செய்.
modi வந்து இத்தனை 10 வருஷம் 12 வருஷம் ஆக போகுது, எங்கேயாவது அவர் பிரஸ்ஸை மீட் பண்றாரா?
ம் ம்
பிரஸ்ஸை மீட் பண்ணா எல்லாரும் கோடி மீடியாவா இருந்தா கூட யாராவது ஒருத்தன் ஏதாவது எக்கு தப்பா கேள்வியை கேட்டு நம்மளை சிக்கல்ல தள்ளி விட்டுருவாங்கிறதுனாலதான் ஓ my God அப்படின்ட்டு அவர் பாட்டுக்கு ஃபாரின் மண்ணில் கூட அவருடைய கொள்கையை கடைபிடிச்சிட்டு இருக்காரு.
ம்
நீங்க எதுக்கு வர்றீங்க? வந்து மக்களை சந்திக்கிறீங்க, இது மாதிரியான பப்ளிக் மீட்டிங்கை நடத்தி அவங்க கிட்ட குறை கேட்கிறேன், நீங்க உங்க மனசுல இருக்கிறதெல்லாம் சொல்லுங்கன்னு சொன்னா அவன் மனசுல என்ன இருக்கும்?
ம்
இருக்கிறத தானே சொல்லுவான். நீங்க ஏதாவது எழுதி கொடுத்தீங்கன்னா அதை சொல்லிட்டு போவாங்க. அதுக்கு ஆள் செட் பண்ணியாவது கூட்டிட்டு வரணும்.
என் மனசுல எவ்வளவோ இருக்கு சித்தப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால இவங்க போய் கேட்ட குறை கேட்டது தவறு. ஏன்னா குறை கேட்ட குறைய சொன்னது வந்து அவங்க தவறு. இவங்களெல்லாம் நம்பி
ஏங்க இதெல்லாம் தாண்டிங்க நேற்றைக்கு இந்த சம்பவம் நடந்திருக்கு. இதுவரைக்கும் திமுக காரன் தான் வந்து திராவிட இயக்க ஆதரவாளன், திமுக ஆதரவாளன் தான் போட்டு சமூக வலைதளங்கள்ல இது என்ன பொழப்புது, இப்படியும் கூட மிரட்டி ஒரு ஆளை பணிய வைப்பீங்களா?
ம்
பணிய வைத்ததும் கூட ஈகோ அடங்காமல் அதை இது வந்து ஜெயலலிதா பண்ணும்.
கள்ளத்தனமா வீடியோ எடுத்து அதை வேற. ஆமா.
வெளிக்கட்சிக்கு போயிட்டு வந்தா காலில் விழுகிற மாதிரி விழுக வச்சு அதை போட்டோ எடுத்து மறுநாள் வந்து பத்திரிகையில போட வைக்கும். இது அவர்களுடைய குணம். இதை செய்கிறார்கள். இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இப்ப வரைக்கும் திமுக காரர்கள் திராவிட இயக்க ஆதரவாளர்கள் தான் இதை கண்டிச்சிட்டு இருக்காங்களே தவிர, தமிழ்நாட்டில் பாஜகவை எதிர்ப்பதாக சொல்லக்கூடிய அதிமுக, கொங்கு மண்டலத்தை தன்னுடைய கோட்டையாக சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அதிமுக இதுவரைக்கும் இது சம்பந்தமாக அதனுடைய ஐடி விங் ஏதாவது பண்ணிட்டு இருக்கா?
ம் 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 ம்
அதிமுக தலைவர் வந்து கஞ்சா சங்கருக்கு கண்ட நாய்க்கெல்லாம் வந்து அறிக்கை விட்டுட்டு இருக்காருல்ல, இது சம்பந்தமா அவர் ஒரு அன்னபூர்ணாவுடைய ஓனர் ஒருத்தரை இப்படி அவமானப்படுத்தி இருக்கிறது பாஜக ஏதாவது சொல்றாரா?
ஆமா. ம்
அதிமுக நம்பிக்கை இழக்கிறது.
ம்
தமிழர்களின் ஏகோபித்த ஆதரவுடன் பலமுறை ஆளுங்கட்சியாக இருந்த அதிமுக இன்றைக்கு செல்லா காசாகி இருக்கிறதுனா அது வேற ஒன்றும் இல்லை, அவர்களுடைய கருமமே கட்டளைகள்.
ம் ம்
அவங்க செய்யறது ஒவ்வொன்றையும் மக்கள் பார்க்கிறார்கள். இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுடைய நிலைப்பாடு என்னன்னு பாக்குறாங்க. இப்ப பாஜக காரன் கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு பெரிய தொழிலதிபரை இப்படி காலில் விழுக வச்சு அதை வீடியோ எடுத்து போட்டு அசிங்கப்படுத்துறாங்கன்னு சொன்னா அதை பற்றி எங்களுக்கு எந்த புகாருமே இல்லை அப்படின்னு அதிமுக நடந்துக்குச்சுன்னா ஏண்டா தெரியும்?
ம் ம் ம்
அப்புறம் அவங்க கோயம்புத்தூர் எதுக்கு உங்களுக்கு ஓட்டு போட போறாங்க?
ம் ம்
அவங்களுடைய கோபத்தை பிரதிபலிக்கணும். அது எது எந்த கட்சி பண்ணுதோ அது பக்கம் தான் அவங்க நிப்பாங்க.
இல்லை, இத்தனைக்கும் இந்த ஜிஎஸ்டி விவகாரத்தை பற்றி பேசியது வந்து ஒரு ஊரறிந்த கோயம்புத்தூர் நகர மக்களுக்கு ரொம்ப அறிமுகமான ஒரு தலைமுறை தலைமுறையாக நடத்தக்கூடிய ஒரு உணவகத்தினுடைய அதிபர். அவர் சொல்லக்கூடிய காரணங்கள் வந்து ரொம்ப நேர்மையான காரணங்களாக தான் சொல்றாரு. ஒரு பன்னு இருக்குன்னா பன்னுக்கு வந்து ஜிஎஸ்டி இல்லை, உள்ள வைக்கிற கிரீமுக்கு ஜிஎஸ்டிங்கிறத வந்து அதில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை சொல்றாரு. இதை நிவர்த்தி பண்றதுக்கு தான் அந்த கூட்டம் வச்சிருக்கீங்க. சொன்னவனை கூப்பிட்டு வந்து மண்டியால் போட விடுறதுன்னா அப்ப எதுக்கு அந்த கூட்டத்தை வச்சீங்க?
இதையெல்லாம் தாண்டி அந்த அம்மா நேற்றைக்கு மெட்ரோ பத்தி தமிழ்நாடு அரசு சார்பில் மெட்ரோ 2 செகண்ட் பேஸ் பணிகளுக்கு பாஜக ஆளும் ஒன்றிய அரசு பணம் கொடுக்க மாட்டேங்குது, நிதியை ஒதுக்க மாட்டேங்குது.
ம். ம்.
மொத்தமாக தமிழ்நாடு அரசுடைய இருக்கக்கூடிய நிதி சுமையெல்லாம் தாண்டி இதை செலவு பண்ணி பண்ண வேண்டியது இருக்குதுங்கிறத வெளிப்படையா போட்டு உடைக்கிறாங்க.
ம்.
இதற்கு நிதியமைச்சரான நிர்மலா சீதாராமனுடைய பதில் என்னங்கிறது நிருபருடைய கேள்வி. இந்த அம்மா உடனே அதுக்கும் ட்ரிகர் ஆகுது. அந்த அம்மா பல விஷயங்களை இது சொல்றாங்க. இந்த அன்னபூர்ணா ஓனரை காலில் விழ வைத்த இந்த இதுல வந்து அது மறைஞ்சு போகுது. அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, பேஸ் 1 55 கிலோமீட்டரோ என்னவோ சென்னையில் நடந்த அந்த இப்ப செயல்பாட்டில் இருக்கு இல்லையா, இதுதான் வந்து சென்ட்ரல் செக்டார், அவங்க பாஜக அரசு ஒன்றிய அரசால் நடைமுறைப்படுத்தப்பட்ட திட்டம்.
ம். ஆமா. ம்.
அதற்கு பிறகு 2018 ப்ரொபோஸ் பண்ணப்பட்ட இந்த பேஸ் 2ங்கிற மெட்ரோ திட்டம் முழுக்க முழுக்க மாநில அரசுடைய திட்டம் அப்படின்னு இப்ப சொல்றாங்க.
ம்.
நாளைக்கு அது முடிஞ்சதுக்கு பின்னாடி பல்ல இழிச்சிட்டு ஒருத்தர் வருவார், அதுக்கு அப்புறம் வச்சுக்குவோம். ஆனா இப்ப அந்த அம்மா என்ன சொல்ல வராங்கன்னா, இதுக்கு 10 பைசா கூட கொடுக்க வேண்டிய தேவை தங்களுக்கு இல்லை அப்படிங்கிறத அவங்க பதிவு பண்றாங்க.
இல்ல இது ம்.
இது முழுக்க முழுக்க 2018 அன்றைய அதிமுக அரசு இது மாநில அரசின் திட்டமாகவே இருக்கட்டும், இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்டு வாங்கியது.
ம். ம்.
அதனால நாங்க அதுக்கு தரமாட்டோம்.
ம்.
நாங்க செய்திருக்கிறது என்னன்னா, 21,000 கோடி 2018 இப்ப வரைக்கும் பல்வேறு தவணைகளில் உலக ஜப்பானிய நிறுவனம் அப்படின்னு பல்வேறு நிறுவனங்கள் மூலமாக கடன், அந்த கடனுக்கான பொறுப்பு முழுக்க முழுக்க மாநில அரசின் தலையில் இருக்கும்.
ம். ம்.
21,000 கோடிக்கு மேல் நாங்கள் வாங்கி கொடுத்திருக்கிறோம், பேசி வாங்கி கொடுத்திருக்கிறோம். வெளிநாட்டு நிதி நிறுவனங்களிடமிருந்து தமிழ்நாடு அரசு பொறுப்பேற்றுக் கொள்ளும் விதமாக கடன் தொகையை வாங்கி கொடுத்திருக்கிறோம். வாங்கி கொடுன்னு இவங்க கேட்டாங்க, நாங்க பண்ணி கொடுத்திருக்கோம். இது எங்களுடைய உதவி கிடையாதா? இவ்வளவுதான் செய்ய முடியும். இந்த 21,000 கோடியை வைத்தே இவர்கள் இந்த வேலையெல்லாம் நடத்தலாம்.
ம்.
ஆனா அதை செய்ய மாட்டேங்கிறாங்க.
ம்.
எங்க கிட்ட திரும்ப திரும்ப கேட்கறாங்க.
ம்.
இந்த பணத்தை வாங்கின கடனிலிருந்தே இதை முழுமையாக முடித்து கொண்டால், அந்த கடன் பொறுப்பை தமிழ்நாடு அரசே ஏற்றுக்கொண்டால் எங்களுக்கு எந்த பாதிப்புமே வராது.
ம்.
நீங்களே கட்டி அழுகலாம்ல, எங்க கிட்ட எதுக்கு கேட்கறீங்க அப்படின்னா எங்க கிட்ட எதுக்கு வரி வாங்குறீங்கிற ஒரு கேள்வி தமிழ்நாட்டிலிருந்து வரும்.
ம். ம்.
இப்படித்தான் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்கள்லையும் நாங்க கடனை வாங்கி தந்துறோம். கடன் வாங்கி தரதுன்னா இவங்க வந்து வா கையை பிடிச்சி கூட்டு போய் வாங்கி கொடுக்கறது இல்ல, நிதி வேணும்.
ம்.
அந்த மாதிரி ஒரு மாநிலம் நிதி வாங்குவதாக இருந்தால் மாநிலத்துடைய உள்நாட்டு உற்பத்தி மதிப்பு என்ன, பட்ஜெட் என்ன, அந்த பட்ஜெட்டின் அடிப்படையில் இந்த லெவலுக்கு 3%, 2.5% இவ்வளவு வாங்கிக்கலாம்னு ஒன்று இருக்கு.
அதன் அடிப்படையில். ம். ம்.
அது போக கொரோனா காலத்துல தான் அது ஒரு 0.5% ஏத்தி பண்ணிக்கலாங்கிற ஒரு இதையும் வந்து அதுவும் மாநில அரசு தன்னுடைய சட்டசபையில் அமெண்ட்மெண்ட் போட்டு பண்ணி வச்சிருக்கு. தன்னுடைய நிதி இருப்புக்கு, நிதி கையிருப்புக்கு தன்னுடைய ஃபியூச்சரை அட்மிட் பண்ணி இதுல எந்த அளவுக்கு கடன் வாங்கலாம்னு தமிழ்நாடு அரசு, ஒவ்வொரு மாநில அரசாங்கமும் ஒரு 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 பார்டர் லைன் வைத்திருக்கு.
ம்.
அதை சொல்லி அந்த மாதிரி கடன் வாங்கணும்னா அதற்கு ஒன்றிய அரசுடைய ஒரு ஒப்புதல் தேவை.
ம். தேவை.
இந்த வேலையை தான் பாஜக செய்திருக்கிறது. இப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க உங்களால இதை பண்ண முடியாதுன்ற பட்சத்துல இந்த டியூ கோர்ஸ், இந்த மெட்ரோ திட்டம் முழுமையாக முடிவடையக்கூடிய எந்த காலகட்டத்திலும் கூட நீங்கள் இதை மொத்தமாக சென்ட்ரல் செக்டாருக்கு பேஸ் 1 எப்படி அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கோ அதே மாதிரி பேஸ் 2வையும் எங்ககிட்ட கொடுத்துட்டீங்கன்னா நாங்க வந்து இதை பண்ணி தருவோம்.
ம். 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 ம்.
அப்படின்னா அதனுடைய உண்மையான பொருள் என்னன்னா, அதை நாங்க அதானி கொடுப்போம், பிரைவேட்டுக்கு விற்போம், மெட்ரோவை என்ன வேணாலும் செய்வோம்.
ம். ம்.
அதே சமயம் ஒரு மெட்ரோ தொடங்கி நடக்குதுன்னா அதற்கு ஆண்டு கணக்கில் ஆகுது. ஒரு சென்னையோட இதயமாக இருக்கக்கூடிய ஒரு தலைநகரம், அந்த தலைநகரத்தை கூறு கூறா வெட்டி போட்டு அந்த பணிகளை செய்யணும். அதை இவங்க லேட் பண்றாங்கிற பட்சத்துல அந்த அதிருப்தியும் மாநில அரசு மேலதான் விழும். அதனாலதான் அதிமுக ஆட்சியில் அது எத்தனை காலம் நடந்தது, திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மெட்ரோ பணிகள் நடக்கிற வேகம், இதுக்கெல்லாம் பெரிய வேறுபாடு இருக்கு. அதை எவ்வளவு சீக்கிரம் ஃபண்டை ரிலீஸ் பண்ணி முடிக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு மாநிலத்துக்கு நல்லதுங்கிறனாலதான் அதை நம்ம கையில வச்சிருக்கணும். இந்த முடிவையும் கூட அதிமுக ஆட்சியில் தான் எடுக்கப்பட்டது. அதிமுக தான் இது முழுக்க மாநில அரசின் திட்டமாகவே இருக்கட்டும்னு முடிவு பண்ணியிருக்கு.
ஆமா.
இப்போ நீ வச்சு சீக்கிரமா நடத்த முடியல, அதுக்கு நான் நிதியும் கொடுக்க மாட்டேன், நான் எடுத்துக்கிறேன், ஆனா நான் எப்ப முடிப்பேங்கிறத என்கிட்ட கேட்காத, என்கிட்ட ஒப்படைச்சிட்டீங்கன்னா இப்ப எப்படி எய்ம்ஸ் கிட்ட கேள்வி மட்டும் தானே கேட்க முடியுது, எப்படா கட்டி முடிக்கிறீங்கன்னு கேட்போம், அவங்க வந்து முடிக்கிறப்ப முடிப்போம்பாங்க.
ம். இல்ல இப்ப
இதே மாதிரி மெட்ரோவையும் ஆண்டு கணக்கில் கிடப்பில் போடுவதற்கு ஒரு வழியை பாஜக பார்க்கிறது.
இல்ல இப்ப இப்ப பாத்தீங்கன்னா ராமசீனிவாசன் முந்தா நாள் ஒரு வீடியோ போட்டிருக்காப்புல. போய் அந்த எய்ம்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல போய் பள்ளம் தோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க, அஸ்திவாரம் தோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் எடுத்து பார்த்து கேட்டீங்களே, செங்கலை வச்சு எங்களை வந்து அசிங்கப்படுத்துனீங்களே, பாருங்க, இங்க பாருங்க, அங்க பாருங்க, இந்த எல்என்டிங்கிற நிறுவனம் எவ்வளவு பெரிய நிறுவனம் தெரியுமா, இது வந்து அப்படி ஒரு நிறுவனம் அப்படி இப்படின்னு சொல்லி லேகியம் வைக்கிற மாதிரி பேசி இந்த நாங்க வேலையை ஆரம்பிச்சாச்சு, இதுக்கு ஏதாவது ஒரு பதில் இருக்கா அப்படின்னு சொல்லி அவர் உதய ஸ்டாலின் அமைச்சரை டேக் பண்ணி கேட்குறாங்க. இது ஒரு வீடியோ 2018 வந்து இதுக்கு வந்து கொண்டு வந்து 2019 அடிக்கல் நாட்டி இது எத்தனை வருஷம் ஆச்சு? உன்னை அதே செங்கலை கொண்டு எத்தனை தேர்தலா தேர்தல்னு ஆரம்பிச்சாலே அந்த செங்கலை வச்சு தான் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். இத்தனை வருஷம் கழிச்சு கொண்டு போய் அதுக்கு ஒரு வீடியோ எடுத்து நீ போடுறேன்னா இவங்களுடைய என்ன இவங்களுடைய இதாக இருக்கு. அதுவும் குறிப்பாக அந்த எய்ம்ஸ் மருத்துவமனையில் இருக்கக்கூடிய அந்த சேர்க்கை நடந்தது பார்த்தீங்களா, அந்த மாணவர்கள் அவங்க மொழி புரியல அது இதுன்னு சொல்லி ராமநாதபுரம் மெடிக்கல் காலேஜில் அவங்களுக்கு தனியாக போட்டிருக்காங்க. அங்கே அவங்களுக்கு இந்த ஊரில் இருக்க முடியல, எங்களுடைய நாங்கள் பேசக்கூடிய இந்தி மொழி இங்கே யாருக்கும் தெரியல, பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு அவங்க போராட்டம்லாம் பண்ணதுக்கு அப்புறம் தான் இப்போ இந்த வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க.
இப்ப மொத்தமா 60,000 கோடி ஏதோ செலவாக போகுதுங்க மெட்ரோவுக்கு.
63,000 கோடி. ஆமாம்,
இதில் 21,000 கோடிக்கு வெளிநாட்டு கடன்களை வாங்கி அந்த கடனை திருப்பி கொடுக்கக்கூடிய பொறுப்பையும் முழுமையாக மாநில அரசே ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அப்படி பார்த்தாலும் இதிலிருந்து 3 மடங்கு தொகை இன்னும் வேண்டும் செலவு பண்ணியிருக்காங்க.
ஆல்ரெடி 12,000 கோடி செலவு பண்ணியாச்சு.
இதை வந்து வாங்கின கப்பலை கரையில நிக்க வைக்க முடியாது, இது எப்படியும் ஃப்ரண்ட்ல எடுத்துட்டு போய் தான் ஆகணும். ஆனால் இந்த அம்மா சொல்லுவது, இந்த திட்டம் மாநில அரசுடைய திட்டம் மட்டும்தான், இதற்கு 10 பைசா கொடுக்கணுங்கிற தேவை எங்களுக்கு கிடையாது.
Right, okay. நாங்க வந்து ஃபேஸ் 2 தமிழ்நாடு மக்கள் இந்த வரி பணத்திலேயே தமிழ்நாடு அரசினுடைய திறமையினாலே முழுக்க முழுக்க கட்டி முடிக்கப்பட்டு கருப்பு சிவப்பு பெயிண்ட் அடிச்சு ஓடும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோம்னா தான் வழி கேள்வி.
இந்த SR சேகர்னு ஒரு ஆசாமி இருக்கார்ல, அந்த ஆள் என்ன சொல்றாரு, PM Sri திட்டத்தில் இணைவோம் என்று கையெழுத்து காசுக்காக கையெழுத்து போட்டு கொடுத்து விட்டு இப்போது மாற்றி பேசுகிறார்கள்.
ஆமா. ம்.
ஏதோ காசுக்காகனா ஏதோ திமுக அந்த காசை வாங்கிக்கிறக்காக கேட்ட மாதிரிலாம் சொல்றாங்க.
ம்.
கேட்கிற காசு கல்வித்துறையில் அந்த ஆசிரியர்களுக்கு ஊதியம் வழங்குறது முதற்கொண்டு எல்லாத்துக்கும் அந்த நிதி தான் வேணும்.
இல்லைங்க, அந்த பிஎம்சி திட்டம்ங்கிறது அதாவது கேந்திரிய வித்யாலய பள்ளியில் தேர்ந்தெடுக்கப்பட்டு கேவி ஸ்கூல்னு சொன்னாங்க இல்லையா, அதில் வந்து மாடல் மாத்துறது, மாடலாக மாற்றி அந்த அவருடைய இந்த புதிய கல்வி திட்டத்தில் வரக்கூடிய பல்வேறு விஷயங்களை அதில் அமுல்படுத்தி அதன் மூலமாக மாணவர்களுடைய தேர்ச்சி விகிதம் கூடியிருக்குது, அவங்களுடைய அறிவுத்திறன் கூடியிருக்குங்கிறத நிரூபித்த ஓராண்டுக்குள்ள நிரூபித்தா அதை வந்து மாநில அரசுடைய பள்ளிகளில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றதுதான் இந்த திட்டத்தினுடைய நோக்கம். பிஎம்சி பள்ளிகள் தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் வந்து கேந்திரிய வித்யாலயம் இருக்கோ அங்கெல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஆனா இருக்கிறத விட நிலைமை மோசமாக மாறி இருக்குது. அங்கெல்லாம் ஆங்கிலம் சொல்லிக் கொடுக்க ஆசிரியர்கள் கிடையாது, இந்திய ஆசிரியர்களை கொண்டே ஆங்கிலமும் சொல்லிக் கொடுக்கிறார்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டு தான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கேந்திர வித்யாலயனுடைய நிலைமையா இப்ப இருக்குது. இப்ப இவ்வளவு விஷயங்கள் நடந்துட்டு இருக்குல்ல, இதை பத்தி இவங்க வந்து அசால்ட்டா பிஎம்சிக்கு கையெழுத்து போட்டாங்கிறாங்க. அதாவது பிஎம்சின்னு இவங்க கொண்டு வந்த கேவி பள்ளிகளை கூட நிலைமை மோசமாக தான் இருக்கு. இந்திய அளவிலே சோதனை முயற்சியாக கொண்டு வந்தாங்க இல்லையா, எங்கேயுமே இது விளங்கலை. அதுதான் இந்த கேட்டா பிஎம்சி மக்களுக்கு புரியாதனால எதையோ ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க. எதையும் தமிழ்நாடு அரசு கையெழுத்து போடலை, தமிழ்நாடு அரசு இங்க வந்து இவங்க பின்னாடி வந்து போய் நிக்கல. ஏன்னா தமிழ்நாட்டிலிருந்து வந்து நிதி வாங்குறீங்க, வாங்குற நிதியை கொடு. கல்வி என்பது மாநில பட்டியலுக்கும் உரிய விஷயம், பொது பட்டியல் இருக்குது. நமக்கான கல்வியை நம்ம வந்து நம்ம மாணவர்கள் என்ன படிக்கணும்னு சொல்லி நம்ம தான் முடிவு பண்ணக்கூடிய உரிமை நமக்கு இருக்குதுங்கிறதான் திமுக திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்குது.
எனக்கு என்னன்னா, இப்படி ஒரு சம்பவம் பாஜகவுடைய அமைச்சரை தவிர வேறு ஏதாவது கட்சியில் இருக்கக்கூடிய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நபர் இப்படி ஒரு தொழிலதிபரை கூப்பிட்டு மிரட்டி பணிய வைப்பதற்கான வீடியோ ஒன்று வெளியே வந்திருந்தா இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் என்னென்ன கதகளி ஆடி இருக்கும்.
இல்லை, இதுவே குஜராத்தை சேர்ந்த ஒரு தொழிலதிபர்னா பண்ணியிருப்பேன். நீ குஜராத்தை சேர்ந்த ஒரு குஜராத்தி அவன் முன்னாடி இப்படி கேள்வி கேட்குறான், அவனை கூப்பிட்டு இப்படி பணியை வச்சு ஒரு வீடியோ வந்து கள்ளத்தனமாக கதவுக்கு பின்னாடி வந்து எடுத்து அந்த ஆள் மன்னிப்பு கேட்கறத வந்து எடுத்து வெளியில விடுறதுங்கிறது இந்த கேவலமான வேலையை நீ பண்ணியிருப்பீங்களா?
We are putting number, you are attracting number of taxes, CGST, IGST, stamp duty, STT, long-term capital gain tax. So today Government of India is earning more than the broker. We have
முதல்ல இனி வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தனிநபர்களோ இது மாதிரியான பொதுமக்களோ தொழிலதிபர்களோ தனிப்பட்ட அறைகளில் இவர்களை எல்லாம் சந்திப்பதை தவிர்க்கணும்.
ம் ம்
எவ்வளவு ஆபத்தானதா இருக்கு.
அதான் இல்ல, இதே சொல்றவன் கந்தசாமி படமே ஓடுது எனக்கு.
எனக்கு யோசிச்சா
இந்த அளவுக்கு போறவங்க அடுத்து எந்த அளவுக்கும் போவாங்க இல்ல
அவரின் மன்னிப்பு கேட்கலைன்னா என்னை என்னென்ன சொல்லியிருப்பாங்க, எனக்கு நினைச்சு பார்க்கவே இது திடீர்னு இருக்கு.
சொல்லிருப்பாங்க. அதான்
சுமந்தராமன் வந்து சொல்றாப்புல, இது வந்து மன்னிப்பு கேட்க வைக்கிறது கூட ஓகே, அதை ஏன் வீடியோ எடுத்து போடணும்? அது அவனுடைய கவலை என்னன்னா,
சுமந்திராமி மட்டும் இல்ல, தனியார் ராஜேந்திரன் எல்லாருமே வந்து இது வந்து ரொம்ப இது எப்படி வெளியில வந்துச்சு வீடியோ.
இந்த வீடியோ வந்ததுதான் பிரச்சனை, அந்த வீடியோவுக்குள்ள அவங்க என்ன பண்ணிருக்காங்கிறது பிரச்சனை இல்லை.
ஆமா, இது பிரச்சனை. இந்த வீடியோ எப்படி வெளியில வந்துச்சு, இதுதான் ரொம்ப தப்பான விஷயம்.
இந்த வீடியோவை எடுத்து வெளியே விடுறீங்கன்னா உங்களுக்கு அறிவு இருக்கா? இப்படி பண்ணா பாஜக எப்படி மலரும், தாமரை எப்படி மலருங்கிற டோனுக்கு போறாங்க.
ம் ம்
இங்க வந்து புதிய தலைமுறையில நியூஸ் போடுறாங்க. அட்டூழியம், நான் எந்த கட்சியும் சார்ந்தவன் அல்ல, மன்னிப்பு கேட்ட அன்னபூர்ணா சீனிவாசன், இது செய்தியா?
ம் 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 ஒரு கட்சியை சார்ந்து இருக்கிறது என்ன குற்ற செயலா? அப்ப வந்து இப்ப பச்சைமுத்துக்கு கட்சி நடத்துறேன் அப்படின்னு கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா?
அவன் வந்து இதையும் நார்மலைஸ் பண்ணி அவன் வந்து தானாகவே போய் மன்னிப்பு கேட்ட மாதிரி ஒரு நியூஸை மட்டும் பரப்புறானுங்க.
ம்
அந்த செய்தியுடைய டோனை வந்து இப்படி நிறுவ பார்க்கிறார்கள் என்றால் ஊடகங்கள் எந்த லட்சணத்தில் இருக்கு?
ம் ம்
இந்த சொகுசு மற்ற கட்சிகளுக்கு கிடைக்குமா?
ம்
இது திமுகவில் யாராவது ஒரு வட்ட செயலாளர் இப்படி கூப்பிட்டு யாரையாவது பேசியிருந்தா கூட என்னென்ன ஆட்டம் ஆடுவாங்க.
இல்லைங்க, ஒரு அதாவது பெண்கள்கிட்ட ரெஸ்பாண்ட் பண்றாரு பொன்முடி, அமைச்சர் பொன்முடி அவர்கள் பேசும்போது பெண்கள்கிட்ட கேட்கிறாரு, ஏம்மா நீங்க போற பஸ் என்னம்மா, திமுக அரசு வந்து உங்களுக்கு என்னம்மா கிடைச்சதுன்னு, எங்களுக்கு வந்து இலவச பேருந்துங்கிறத வந்து அவங்களுடைய வழக்கில் சொல்றாங்க ஓசி பஸ் அப்படின்னு. உடனே ஆமா அந்த ஓசி பஸ் பார்த்தீங்களா நாங்கள் தான் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அவர் பேசுறாரு. அதை மட்டும் கட் பண்ணி அதை பெண்கள்கிட்ட அவர் கேட்டதோ பெண்கள் வந்து அவர்கள் பொதுமக்கள் ரிப்ளை பண்ணதையோ போடாம ஓசி பஸ்ன்னு ஒரு அமைச்சர் சொல்லிட்டாரு அப்படிங்கிற ஒரு டேர்ம் பண்ணாங்க.
அது எவ்வளவு பெரிய பிரச்சனையாக மாத்தி இதுதான் தமிழ்நாட்டுடைய மிகப்பெரிய அரசியல் போக்கையே நிர்ணயிக்குதுங்கிறது.
மாத்தி சோத்து சோத்து சோத்துல விஷ வச்சுட்டாங்கிற லெவலுக்கு வந்து பண்ணாங்க.
நேரடியாக ஒரு தனி மனிதனை இத்தனைக்கும் அந்த வயசு என்ன, அவருடைய தொழில் நிறுவனத்துடைய மதிப்பு அந்த ஊர்ல என்ன, இது அவருக்கு தனிப்பட்ட முறையில எவ்வளவு அவமானம்.
அதே மாதிரி வந்து இன்னொன்னு, ஒரு தொழில்ங்கிற ஒரு முனைவோர் அப்படிங்கிற ஒரு இடத்துல அவர் வந்து அவர் பல நூறு பேத்துக்கு வேலை கொடுக்குறவர். அவர் தன்னுடைய தொழிலாளர் முகத்துல போய் எப்படி போய் முழிப்பா இருந்தாலும் முதல்ல.
இது ஒரு தெளிவான செய்தி. ஓட்டுக்காக அந்த அம்மையார் வந்து மக்கள் முன்னாடி வந்து நிக்க போவதில்லை, அவங்களுக்கு அந்த தெளிவு இருக்கு.
ம்
நம்ம இதுக்காக கோவப்படுறவன் எவனும் வந்து நமக்கு ஓட்டு போட தேவையில்லைங்கிறதுலாம் அவங்க தெளிவா இருக்காங்க.
ம்
அதனால அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. வாக்களிக்க கூடியவர்களுக்கு பாஜக இந்த அம்மா இல்லை, இந்த அம்மாவுக்கிட்ட அவரை கூட்டிட்டு போனாங்கல்ல வானதி சீனிவாசன், அந்த அம்மையாரை இவங்க தானே வாக்களித்து சட்டமன்ற உறுப்பினராக ஆக்கியிருக்காங்க.
ம்
இவர்கள் அத்தனை பேத்துக்கும் அவங்க சொல்லக்கூடிய செய்தி இதுதான்.
ம்
உனக்கு பிரச்சனைனா அழுவாத, தொழில் நடத்த முடியலனா போய் பிச்சை எடு, அதுக்காக அதிகாரத்தில் இருக்க என்னை பார்த்து நீ கேள்வி கேட்பதற்காகலாம் நடத்துவோம், வந்து நல்லா இருக்கு சூப்பரா இருக்கு அப்படின்னு நாங்க விரும்புற மாதிரி ஏதாவது பேசிட்டு போவோம்.
ம் ம் நாங்க கருத்து கேட்பு கூட்டம் நடத்துவோம், வரணும் வந்து. ம் ம் 5 ரூபாய்க்கு வாசலின் மட்டும் வாங்கி கொடுங்க மேடம் அப்படின்னு வந்து கேட்டு வாங்கிட்டு போகணும். அதை விட்டு விட்டு வந்து எனக்கு ஐடியா வேலை நீ வச்சுக்க கூடாதுங்கிறத.
எனக்கு தெரிஞ்ச அநேகமா இந்த இவங்க இதை பேச்சப் பண்ற வேலைகள்ல இறங்குவாங்கல்ல, இதுக்கு இந்த ஐடியா அவர்களுக்கே வரலைனாலும் கூட seeman தன்னை போல உள்ள பூந்து இதுக்கு ஒரு ஐடியா சொல்லுவான்.
ஆமா. ம் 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 ம்
அவங்க நாயுடு தானே அந்த ஹோட்டல் ஓனர், இப்ப நான் போடுறேன் பாருங்க ஸ்டெப்பு, அந்த திருச்சி சங்கரப்பா வம்சத்தை
முடியும். உனக்கு இன்னொரு பொண்ணு இருக்கா, இன்னொரு பொண்ணு இருக்கான்னு கேட்பேன். வேற என்ன பண்ணுவேன் அவன்?
இது அந்த ஆங்கிள் கொண்டு போயிட்டு கோயம்புத்தூரின் தொழில் வளமெல்லாம் யாரிடம் இருக்கிறது பார்த்தாயா அப்படின்னு வேற ஒரு ஆங்கிளுக்கு இழுத்துட்டு போய் இந்த டாபிக்கை மடைமாற்றுவதற்கு இன்னும் என்னென்ன கூத்துக்களை எல்லாம் இவர்கள் பண்ண போறாங்கிறதான் வந்து அடுத்து பார்க்கப்பட வேண்டிய விஷயம்.
ம் தொழில் எல்லாம். ம் ம் இல்ல, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நாளை சந்திப்போம். கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.